ஹலோ விவாஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க நம்புறேன் நான். இப்போ இந்த பைக் ட்ரிப்பில் வந்து நான் எங்கே இருக்கேன் அப்படின்னாக்கா Karnataka ஸ்டேட்டில் இருக்கிற ஹம்பி. இன்றைக்கி முதல் நாள் நைட்டே வந்து ரீச் ஆகிட்டாங்க நான். இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு லாட்ஜ் எடுத்து ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காலையில் தான் ஏஞ்சி கிளம்பி வந்தேன் நான். ஃபஸ்ட்டு இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னாக்கா Narasimhar Temple. இங்கே வந்து இடமே வந்து வித்தியாசமான ஒரு அனுபவம் தாங்க. சுற்றி பாறை பாறைகள் தான் அதிகமாக இருக்குது. அதுவும் இந்த கிளைமேட்டில் வந்து சும்மா பளிச்சுன்னு அழகாக பார்க்குறதுக்கே ரொம்ப அற்புதமான ஒரு இடமா தெரிஞ்சுதுங்க. அந்த இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா Narasimhar Temple. பக்கத்தில் இருக்கிறது வந்து சிவலிங்கங்க. நான் இன்னும் போய் ஃபுல் வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
பார்த்தீங்கன்னா பாதி பாதியாக தான் இருக்குது. இது ஒரு சிற்பக்கலையும் கூட. Hampi. ஸோ நம்ம இங்கேருந்து பாருங்களேன், இங்கே ஒரு எட்டு இருந்து பழங்காலத்து சிற்பக்கலையில் இருக்கிற ஒரு விஷயம் இந்த இது. இந்த கலையை வந்து நம்ம
ஹம்பியில் வந்து என்ட்ரானதுக்கப்புறம் முதல் முறையாக இருக்கிற இந்த கற்கோயில் தாங்க Narasimhar Temple சொல்லுவாங்க.
பாருங்க, இதை
லக்ஷ்மி Narasimhar இதுக்கு ஃபுல் நேமு.
நம்ம கொஞ்சம் கிட்டக்க போய் பார்க்கலாம்.
பக்கத்துலேயே வந்து ஒரு சிவலிங்கம் இருந்தது.
அதை டூரிஸ்டர்ஸ் தான் வந்து மார்னிங்லேருந்து, நான் மார்னிங் வந்தால் ரொம்ப ஹாட்டாக இருந்தது அப்படின்னாலும் போயிட்டு சரி ஈவினிங் வந்து சாப்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு தான் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் பார்த்தோம்னா இப்பயும் வெயில் ஹாட்டாக தான் இருக்குது. கொஞ்சம் கிட்ட போய்
ఇంత ఇంతవరకు ఫెన్సింగ్ రాయి, దీనిపైన మొత్తం టెంపుల్ కట్టేసి ఈ చెక్క చెక్క టెంపుల్ మీద
అగ్నియాల్ என்னை
మొత్తం బ్లాక్ ఈ కాదు మనం లక్ష్మి తల పైన చూసుకుంటే అలా చేయి మాత్రం వెళ్ళింది రైట్ సైడ్ ఆర్మ్స్ లో ఇలా పట్టుకొని కూర్చుంటారు కదా మేడం.
అవును. అదే అవును. ఆయన ఆర్మ్ పక్కన. ఓకే.
సో ఇక్కడ ఉంది కదా ఈ ఫోటోలో. అలాగే తర్వాత చూడండి,
உண்மையிலே இந்த சிலையை சிற்பத்தை நேரடியாக பார்க்கும்போது ரொம்ப அற்புதமாக இருந்ததுங்க.
బయలుదేరి రాయి కొత్తగా మషినరీ పెట్టి చేసి లైట్ మాత్రం రెండు
அந்த காலத்து Vijayanagara பேரரசால் பார்த்து பார்த்து எந்த அளவுக்கு செஞ்சுருப்பாங்க அப்படிங்கிறது இந்த சிற்பத்தை பார்த்தாலே தெரியுதுங்க. சுற்றி கற்கோயில், மலைகள் நடுவில் வந்து இது மாதிரி ஒரு Vijayanagara பேரரசு ஆண்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்து ஒரு ஒரு ப்ரூஃப்.
కొత్తగా ఓన్ షేప్ మొత్తం Vishnu ఎప్పుడు పడుకునేది పడుకునేది స్నేక్ పైన.
இதை விட வேறு எதுவும் நம்மளுக்கு தேவையில்லைங்க. அந்த அங்கே கிட்டக்க போகும்போது ஒரு கன்னடா Karnataka லாங்குவேஜில் அவங்க
ఎందుకంటే ఆ స్టాచ్యూ వేరే, ఆ ఫ్రేమ్ వేరే.
ஸோ வியூவர்ஸ், இதை பற்றி நாம் என்ன சொல்லணும் அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு இதனுடைய உருவத்தை பார்த்தோம்னா நம்ம பார்ப்போம், இது கால் கட்டு, இந்த பெல்ட் மட்டும் இருக்கிற மாதிரியான ஒரு இது இருக்குது.
டூரிஸ்டருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தார்.
இது வந்து டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா இஸ் நரசிம்ம அவராதம் அவதாரம் அப்படிங்கிற ஒரு இதில் தான் இருக்காங்க அவங்க. இந்த சிற்பக்கலை வந்து பார்த்திங்கன்னா it's single ஸ்டோனால் உள்ள உருவாக்கப்பட்ட ஒரு இதாக தான் இருக்குது. இது உண்மையிலேயே வந்து ஒரு ஒரு கிட்ட பார்த்தோம்னா, நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது எப்படின்னு தெரியல, இது கிட்டக்க பார்க்கும்போது இது மிக பிரம்மாண்டமான ஒரு சிலையாக தான் தெரியுது. இது இதோடைய அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுற்றி ஆர்ச் ஆர்ச் ஒன்று, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்னேக்கு ஏழு இதில் ஸ்னேக்கில் அடியில் வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் இந்த அது நரசிம்ம அவ அவதாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெருமாள், அவர் அவருடைய அவதாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிலை தான் அதில் பார்க்க முடியுது. பட் இருந்தாலும் இந்த கை இதெல்லாம் வந்து பார்க்கும்போது இது வந்து கட்டாக இருக்குது. அதில் லக்ஷ்மி அவதாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம்னா இருக்குது, லக்ஷ்மி இருக்கிறவங்க அப்படிங்கிறதுனா இல்லை இதில். ஸோ இதில் கால் கட்டி இருக்கக்கூடிய ஒரு இதை தான் பார்த்தீங்க.
இந்த சிற்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா அமர்ந்து இருக்கிற மாதிரியும் ரெண்டு காலுக்கு நடுவில் வந்து ஒரு பேட்ச் மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள். அது வந்து எப்படின்னா மொகல்ஸ் காலத்தில் வந்து எப்படின்னா படை எடுத்திருக்காங்க. அந்த படையில் வந்து சேதமடைஞ்ச சிற்பங்கள் தான் இதுவும் ஒன்று.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதை சுற்றி
இதை வந்து டேமேஜ் ஆகாமல் ஒரு சே சேஃப்டிக்காக அந்த காலுக்கு நடுவில் வந்து அது மாதிரி ஒரு இதை வந்து வச்சுருக்கிறாங்க.
நல்லா தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சிவலிங்கம், சிவலிங்கம் வந்து ஒரு கோபுரம் மாதிரி அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஸோ அந்த இடத்துல தான் வந்து சிவலிங்கம் இருக்காங்க. போய் பார்க்கலாம், ரொம்ப அற்புதமாக இருக்கும் நேராக பார்க்கும்போது.
நம்ம போய் பார்க்கலாம் அதில். ஸோ வாவ், ஸோ சிவலிங்கம் மேலே வந்து பாருங்கள், மேலே மழை நீர் பொழிஞ்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஓப்பனாக தான் இருக்குது. அடியில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி தண்ணி வாட்டர் இது எல்லாமே இருக்குது. பக்கத்தில் இருக்கிற ரிவர்லேருந்து இது தண்ணி வந்து தேங்கி நிற்கிற மாதிரியான ஒரு இது இருக்குது. அதுக்கான தண்ணி நீரோட்டத்தை வந்து நான் காமிக்கிறேன் நான். சிவலிங்கம் உண்மையிலேயே வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக தான் இங்கே இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது அழகாக. ஸோ உங்களுக்கும் பிடிக்கும்னு சொல்கிறேன், பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஓ நம சிவாயா அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்க்கும்போது சொல்லிக்கிங்க. நீரோட்டம் அங்கே சிவலிங்கத்துக்கிட்ட பக்கத்தில் சுற்றி தண்ணி நிற்கிறத சொன்னேன் இல்லையா? ஸோ அங்கேருந்து ஒரு ரிவர் மாதிரி வருது அந்த இதில். இந்த நீரோடை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ளீனாக போகுது தண்ணி. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அதுதான் சிவலிங்கம் இருக்கக்கூடிய அந்த Temple இது. ஸோ அதுதான் சுற்றி பார்த்தீங்க நீங்கள், அங்கே தான் சுற்றி தண்ணியும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நேராக போகுது பாருங்க தண்ணி, ஸ்ட்ரைட்டாக நேராக போகுது. இது Narasimhar இந்த இதில் கோயிலோட சுற்றி பிரகாரம் இது.
வியூவர்ஸ் வந்து பார்க்குறவங்க எல்லாருமே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் வீடியோ பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள். இது மாரியான ஹம்பியில் வந்து நிறைய வீடியோஸ் நான் எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் வந்து நிறையா நான் போடுவேன் நான்.
இதோ அங்கே ஒரு மண்டபம் மாதிரி இருக்குது.
இந்த இடத்த வந்து பார்த்தீங்கனாலே அவ்வளோ அம்சமாக இருக்குங்க.
வெறும் தூணு தாங்க, ஒரு கல்லாக தூக்கி வச்சு அது மேலே வந்து இருக்க கல் தான் வச்சுருக்காங்க.
இந்த இதில் டூரிஸ்ட் ஸ்பாட்ஸு, ஷூட்டிங் ஸ்பாட்ஸ் எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க.
அது இவ்வளோ நாளாக அழகாக ஸ்ட்ராங்காக நிற்கிது.
ஆனால் வந்து கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோலில் இருக்குது.
எந்த ஒரு சப்போர்ட்டும் சிமெண்ட்டு எதுவும் கிடையாது.
இது அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சேஃப்டியாகவும் ரொம்ப கவனமாகவும் இந்த இடத்த வந்து பாதுகாக்கிறாங்க.
என்னோடய பார்வை இதில் இது இந்த மண்டபம் வந்து இது மாதிரி நிறைய இருக்குது. இது வரைக்கும் பார்க்கலாம்.